அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கைஜோதிட முறையில் ஒருவருடைய கைரேகை அமைப்பை வைத்து அவங்களுடைய வாழ்க்கையினுடைய நிலை முன்னேற்றத்தை சொல்ல முடியும். பெண்களுடைய இருதய ரேகை அமைப்பை வைத்து எதுபோல அமைப்பிருந்தால் அவர்கள் மிகவும் அழகானவர்களாகவும் அவர்கள் மிகவும் செல்வத்தில் உயர்ந்த நிலை அடையக்கூடிய யோகம் பெற்றவர்களாகவும் மேலும் சிறந்த அறிவு மற்றும் ஞானமுடைய பெண்ணாகவும் அவங்க வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை ஆக சிறந்த ஒரு வாழ்க்கை துணையாக அமைவார்கள் அப்படின்னு கைரேகை அமைப்பை வைத்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இதய ரேகை ஆள்காட்டி விரல் வரைக்கும் நீண்டு இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து 6 டைப் பார்க்க போகிறோம். முதல் டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருதய ரேகை வந்து ஆள்காட்டி விரல் வரைக்கும் நீண்டு இருந்துச்சு அப்படின்னா இவங்களுடைய குணாதிசயம், இதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும்? அதிக காலம் வாழக்கூடிய நீண்ட ஆயுள் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. ஒரு வயசான ஒரு அம்மாவுடைய புகைப்படம் இருக்குது. இவங்க பார்க்க ரொம்ப ஓரளவுக்கு இளமையாகவும் வயசானவங்களாக இருக்காங்க. இந்த அளவுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இது போல் இதய ரேகை இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இருக்குது. ரொம்ப நேர்மையானவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க குறுக்கு வழியிலையோ மற்றவங்களை ஏமாற்றி அடையணும் அவங்க நினைக்க மாட்டாங்க. ரொம்ப நேர்மையான முறையில் தான் அவங்க முயற்சி செஞ்சு அதை அடைவாங்க. மற்றவங்கக்கிட்டேயும் ரொம்ப நேர்மையாக உண்மையாக நடந்துக்குவாங்க. உதட்டளவுலையும் மனதளவுலையும் வேறு வேறு எண்ணங்கள் இல்லாமல் ஒரே எண்ணங்களோடு ரொம்ப நேர்மையாக எல்லாருக்கிட்டையும் பழகுவாங்க. அவங்களுடைய இதய ரேகை அமைப்பு பார்த்திங்க அப்படின்னா ஆள்காட்டி விரல் வரைக்கும் நீண்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்க இது போல் குணாதிசயம் இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா மற்றவங்க கிட்ட உண்மையான அக்கறையுடன் நடந்து கொள்வார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தோ ஏதாவது ஒரு தேவையை நிறைவேற்றி கொள்வதற்காகவோ அவங்ககிட்ட அக்கறை போல் இல்லாமல் உண்மையான அக்கறையாக நடந்து கொள்வார்கள். இதய ரேகை வந்து ஆள்காட்டி விரல் வரைக்கும் நின்று இருந்துச்சு அப்படின்னா இவங்களுடைய குணாதிசயம் இப்படி இருக்கும். அடுத்து இருதய ரேகை வந்து வலது கை இடது கை ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு பார்க்கும்போது வலது கையில் இருக்கக்கூடிய இருதய ரேகை வந்து உயரமாக இருந்தால் இவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்? இது வந்து டைப் 2. சிறந்த அறிவாற்றலாக இருப்பாங்க. அறிவுனாலே ஒரு நல்ல விஷயம் தானே, இதில் என்ன சார் சிறந்த அறிவாற்றல் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆல்ஃபிரட் நோபல், இவர் எல்லாரும் நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். இவர் ஒரு சயின்டிஸ்ட். ஆல்ஃபிரட் நோபல் என்றவர் என்ன பண்ணார்? நோபல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ ரொம்ப பெரிய விஷயம். அதாவது இப்போ இருக்கிற ஒவ்வொரு துறையிலும் சிறந்து சாதிக்கக்கூடிய ஒரு பெரிய
சயின்டிஸ்ட்க்கோ ஒரு பெரிய அறிஞருக்கோ வந்து நோபல் பரிசு வழங்குறாங்க. இது எதனால் உருவாச்சுன்னு எல்லாருக்கும் தெரியுமா? ஆல்ஃபிரட் நோபல்ன்ற ஒரு சயின்டிஸ்ட், இவர் வந்து டைனமைட் அப்படின்ற ஒரு வெடிப்பொருளை கண்டுபிடிச்சார். இவருடைய அறிவால் தான் இதை கண்டுபிடிச்சார். இவர் கண்டுபிடிச்சது வந்து எதுக்காகனா, பாதையில் ஒரு மிகப்பெரிய மலையோ ஏதாவது இருந்துச்சுன்னா உடைக்கவும் சுரங்கம் தோண்டவும் யோகமாக இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சார். ஆனால் அந்த காலத்தில் இதை வச்சு போர்க்காலத்திலையும் உயிரை கொல்வதற்கும் பயன்படுத்தினாங்க. அதனால் மக்கள் இவர் ஏன்டாத கண்டுபிடிச்சார், இவர் இல்லாமலே போகட்டும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை உருவாக்குனாங்க. இது அவரை ரொம்ப காயப்படுத்திருச்சு. இதை மாற்றணுன்றதுக்காகவே தன் சொத்துல பாதியை வந்து ஒவ்வொரு துறையிலும் சாதிக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு விருதாக கொடுக்கணும் அப்படின்னு நோபல் அப்படின்னு ஒரு விருதை உண்டாக்குனார். அறிவிலையும் சிறந்த அறிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நோபல்ன்ற விஷயத்தையே அவர் வந்து அவார்டாக கொடுத்தார். ஸோ இதய ரேகை வந்து வலதுபுற கையில் உயரமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஒரு சிறந்த அறிவாற்றலாக இருப்பாங்க. இப்போ புரிஞ்சிச்சா? அறிவிலும் சிறந்த அறிவாற்றல் வலதுபுற கையில் வந்து இதய ரேகை வந்து உயரமாக இருந்தால் அவங்களுக்கு இருக்கும். மற்றவர்கள் நிலையை புரிந்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி இவங்க நடந்துக்குவாங்க. ஒருவேளை ஒருத்தர் ரொம்ப சங்கடமாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள ரொம்ப மேலும் சங்கடப்படுத்தாமல் அதை பக்குவமாக குறைக்க இவங்களுக்கு தெரியும். மற்றவங்களுக்கு நிலையை அறிந்து இவங்க நடந்துக்குவாங்க, மற்றவங்க நிலையை அறிந்து இவங்க அவங்கள நடத்துவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வல்லமை வந்து இவங்களுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. மேலும் இவங்க வந்து சொந்த யோசனையில் வாழ்வாங்க. சொல் புத்தி சுய புத்தி ரெண்டுமே இல்லையா அப்படின்னு பெரியவங்க சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அது சுய புத்தி உங்களுக்கு இயற்கையில் ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்றவங்க ஒரு விஷயம் சொல்லி தான் இவங்க கேட்டதை செய்யணும் அவசியம் கிடையாது. இவங்க சுய சிந்தனையிலே அதை செயல்படுத்தி அதில் வெற்றியும் காணும் அளவுக்கு இவங்களுக்கு வல்லமை இருக்கும். வாழ்க்கை துணை, சிறந்த வாழ்க்கை துணை இவங்களுக்கு அமையும். மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் வாழ்க்கை துணை வந்து இவங்களுக்கு அமையும். வலதுபுற கையில் இருக்கிற இதய ரேகை வந்து உயரமாக இருந்தால் இவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த வாழ்க்கை துணை அமையும். அடுத்து டைப் 3. டைப் 3ல் இந்த டைப் 3ல் இருதய ரேகை வந்து நடுவிரல் வரைக்கும் நீண்டு இருந்துச்சு அப்படின்னா இதுங்களுடைய குணாதிசயம், இதனுடைய பலன் எப்படி இருக்கும் தெரியுமா? இருதய ரேகை வந்து நடுவிரல் வரைக்கும் நீண்டு இருந்துச்சு அப்படின்னா உடலும் மனமும் ரொம்ப வலிமையானவர்களாக இருப்பாங்க. பெண்களினாலே வலிமையானவங்க தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் இவங்க வந்து உடல் அளவுலையும் மனதளவிலும் மேலும் வலிமையாக இருப்பாங்க அப்படின்றாங்க. போர்க்குணம் கொண்டவர்கள். பெண்கள் வந்து ரொம்ப மென்மையானவங்க, ரொம்ப சாஃப்டானவங்க தானே சார், நீங்கள் என்ன சார் போர்க்குணம் கொண்டவர் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து இருதய ரேகை வந்து ஆள்காட்டி நடுவிரல் வரைக்கும் நீண்டு இருந்துச்சுன்னா இவங்க வந்து போர்க்குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. போர்க்குணமா அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் பயந்து ஒதுங்கிட மாட்டாங்க. அந்த விஷயத்தில் துணிஞ்சு போராடி அந்த விஷயத்தில் வெற்றி அடைவாங்க. நம்ம நாட்டில் பல போர்க்குணம் கொண்ட பெண்மணிகள் இருக்காங்க. இப்போ கூட நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்மணியுமே போர்க்குணம் கொண்டவர்கள் தான். பல பிரச்சனைகளும் பல இன்னல்களையும் கடந்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு வீட்லேயுமே அதை நீங்கள் உணர முடியும், தெரிஞ்சுக்க முடியும். சில உதாரணங்களை நாம் பார்ப்போமே. நம்ம நாட்டிலையும் ஆங்கிலேயர் காலத்தில் வீர பெண்மணிகளாக போர்க்குணம் கொண்டு பல விஷயங்களை சாதிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஜான்சி ராணி, வேலு நாச்சியார், இது போல் பல பேர் இருக்காங்க. இவங்களாம் போர்க்குணம் கொண்ட பெண்மணிகள். ஸோ இந்த இருதய ரேகை வந்து நடுவிரல் வரைக்கும் நீண்டு இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு அந்த போர்க்குணம் வந்து அதிகமாக இருக்கும், ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்றாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பயந்து போயோ இல்லை லேஸ்லேயோ விட்டுட்டு இவங்க போக மாட்டாங்க. அதை ஜெயிச்சு அதை போராடி வென்று காட்டணுன்ற எண்ணம் இவங்களுக்கு உறுதியாக இருக்கும் அப்படின்றாங்க. ஆரோக்கியமான சந்ததிகளை பெறுவதற்கு இவங்களுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம் அப்படின்றாங்க. அப்போ மற்றவங்களுக்குலாம் ஆரோக்கியமாக குழந்தை பிறக்காதா? அப்படி இல்லை, இவங்களுக்கு குழந்தை பிறக்கும், அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைய விட இவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றாங்க. அதிகமாக நோய் நொடி வராது. அப்படியே நோய் நொடி வந்தாலும் சீக்கிரமாக குணமாயிடும். இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நீண்ட ஆயுளோடு இருக்கும். ஒரு 100 110 வயசு வரைக்கும் வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இருதய ரேகை வந்து நடுவிரல் வரைக்கும் வந்துச்சுன்னா இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளுடனும் இருப்பாங்க அப்படின்றாங்க. அடுத்து டைப் 4. வலது கை இடது கை இது ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்கும்போது இருதய ரேகை வந்து ஒரே கோட்டில் இருப்பது போல் சமமாக இருந்துச்சு அப்படின்னா இதனுடைய பலன்கள், இதனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுமா? உறுதியான மனமும் அழகான தோற்றமும் மென்மையான இதயமும் இருக்கும். உறுதியான தோற்றம், உறுதியான மனம், அழகான தோற்றம், மென்மையான இதயம், இந்த அளவுக்கு குணாதிசயம் பார்த்தீங்கன்னா சமமாக இருந்துச்சுன்னா இருக்கும் அப்படின்றாங்க. மற்றவங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. பெரும்பாலும் ஒரு சிலர் நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒருத்தர் இருக்கும்போது எந்த அளவுக்கு மரியாதையாக வாங்க சார் போங்க சார்னு பேசுகிறாங்களோ அதே போல் அந்த இடத்துல அவர் இல்லைனா கூட அதே மரியாதையை அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்கள வாங்க போங்க சாருன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில பெண்மணிகள் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஸோ மற்றவங்க இருக்கும்போதும் இல்லாத போதும் அவங்க மீது உண்மையான மதிப்பு தரக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வலதுபுறம் இடதுபுறம் கையில் இருக்கக்கூடிய இருதய ரேகை சமமாக இருக்கும்போது அவங்களுக்கு இது போல் குணாதிசயம் இருக்கும் அப்படின்றாங்க. ரொம்ப விவேகமானவர்கள் மற்றும் உலக அறிவு, அதாவது பொது அறிவு இவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படின்றாங்க. ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி தான் ஒரு சிலர் சக்ஸஸாக செய்வாங்க. ஆனால் சடனாக ஏற்படக்கூடிய ஒரு கடினமான சூழ்நிலையை கூட சமாளிக்கும் வல்லமை, அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு வந்து இவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். மேலும் பொது அறிவு, உலக சார்ந்த அறிவு, சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவு, பொது அறிவு வந்து இவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்து டைப் 5. இதில் பார்த்தீங்கன்னா இடது கையில் இருக்கக்கூடிய இருதய ரேகை வந்து மேலோங்கி இருக்கும். வலது கை இருக்கக்கூடிய இருதய ரேகையை விட இடது கையில் இருக்கக்கூடிய இருதய ரேகை வந்து மேலோங்கி இருந்தால் இவங்களுடைய குணாதிசயம், இவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னா சுதந்திரமானவங்களாக இருப்பாங்க.
இவங்களை ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியோ ஏதாவது ஒரு கட்டுப்பாடை வச்சோ நீங்கள் அவங்கள கட்டுப்படுத்த முடியாது. சுதந்திரமான வாழ்க்கை, சுதந்திரமான எண்ணம், சிந்தனை, செயல், பேச்சு எல்லாமே சுதந்திரமாக இருக்கும். ஒரு வட்டம் போட்டு இந்த வட்டத்துக்குள்ளே தான், இந்த கட்டுப்பாடுக்குள்ளே தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு இவங்களை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அது நடைமுறையில் சாத்தியம் கிடையாது. ஸோ சுதந்திரமாக இருக்க விரும்புபவர்கள் இவங்க சுதந்திரமாக தான் இருப்பாங்க. மேலும் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், செல்ஃப் கான்ஃபிடென்ட். இவங்களை ஒருத்தர் வந்து என்கரேஜ்மெண்ட் பண்ணணும், அட்வைஸ் பண்ணணும், ஒரு உத்தியோகம் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. தன்னம்பிக்கை, தனக்கு தானே இவங்க வாழ்க்கையில் கீழ்நோக்கி போகும்போது உற்சாகத்தை கொடுத்துட்டு ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு மேலெழுந்து மீண்டும் முயற்சி செய்யக்கூடிய வல்லமை வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கை உடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவங்க ரொம்ப கவர்ச்சியாக இருப்பாங்க. பெண்கள்னாலே அழகு தானே சார். ஆனால் ஒரு சில பெண்களை வந்து பார்க்கும்போது போய் பேசணும், அவங்க நம்மக்கிட்ட பேசணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தோணும். அந்த அளவுக்கு ஈர்ப்பு சக்தி இவங்களுக்கு இருக்கும். ரொம்ப அழகான தோற்றம், கவர்ச்சியான ஒரு அமைப்பு, கவர்ச்சியான ஒரு பேச்சு, மற்ற ஈர்க்க வசீகர அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். எதையும் சவாலாக எதிர்கொள்ளக்கூடிய திறமையும் மன பலமும் இவங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, ஐயா நம்மளுக்கு மட்டும் ஏன் சார் இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு இவங்க சோர்ந்து போய் உட்கார மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப சவாலாக எதிர்கொள்ளக்கூடிய மனோ தன்மை இவங்களுக்கு இருக்கும். அந்த சுவாபம் இவங்களுக்கு இயற்கையிலே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே சவாலாக எதிர்கொள்ளக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. டைப் 6, இது நான் கொஞ்சம் அதிகமாக பார்த்தது இல்லை, ரொம்ப ரேர் கேஸ் தான். அதாவது இருதய ரேகை வந்து மோதிர விரல் வரைக்கும் மட்டும் இருந்தால் இவங்களுடைய குணாதிசயம், இவங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சிந்தனை திறன் குறைவாக இருக்கும். இவங்களை நான் முட்டாளுன்னு சொல்லலை, ஆனால் புத்திசாலியை கம்பேர் பண்ணும்போது அவங்க செய்யக்கூடிய வேலையை இவங்களால் அவ்வளோ சீக்கிரத்தில் முடிக்க முடியாது. அவங்க வந்து 1 ஹவரில் முடிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு அரை நாள் ஆகும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சிந்தனை திறன் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்றாங்க. அதிகமாக சண்டை போடுவாங்க. தீய குணங்கள் இருக்கும் அப்படின்ற. தீய குணங்கள்லாம் ஒருத்தர் அழிக்கிற அளவுக்கு இல்லை, ஒருத்தரை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு, ஐயோ நம்மளால் முடியல அவங்களால முடியுதே அப்படின்னு ஒரு பொறாமப்படுற அளவுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் தீய குணங்கள் இருக்கும். அதே போல் சண்டை சத்துருக்கள் இவங்க அதிகமாக செய்வாங்க அப்படின்றாங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயங்களே பார்த்தீங்கன்னா அதிகமான மன உளைச்சலும் வேதனைகளும் ஏற்படும். அதிகமான மன உளைச்சலும் வேதனை இருந்தால் நம்ம சந்தோஷமாக வாழ முடியுமா? அதனால் இவங்களுடைய ஆயுள் காலம் குறைவாக இருக்கும் அப்படின்றாங்க. அல்பாயுசுன்னு சொல்ல குறைவாக இருக்கும், ஒரு 60-70 வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருதய ரேகை வந்து மோதிர விரல் வரைக்கும் நின்று இருந்தால், பெரும்பாலும் நான் இந்த ரேகை வந்து பார்த்ததில்லை. இதுவே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன் இந்த பிக்சர் நெட்டில். ஸோ ரொம்ப ரேர் கேஸ் இது வந்து டைப் 6. ஸோ பெண்களுடைய இருதய ரேகை வந்து 6 வகையை பார்த்தோம்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கைரேகை அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.